சித்தருக்கெல்லாம் சித்தர் சிவனே போற்றி. நம்மளோட பதிவுகள்ல தொடர்ச்சியா 12 ராசிகளுக்குமான பங்குனி மாத ராசி பலன்களை பார்த்துட்டு வரோம். அதோட தொடர்ச்சியா நம்மளோட இந்த பதிவுல ராசி கட்டத்துல 11வது ராசியா இருக்கக்கூடிய காற்று ராசியான கும்பராசிக்கு இந்த பங்குனி மாதத்தோட கிரக நிலைகளும் கிரக பெயர்ச்சிகளும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கறத பத்தி கொஞ்சம் சுருக்கமா பார்க்க போறோம். அதனால கும்பராசி அன்பர்கள் இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்க இப்பதான் முத முறையா பாக்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம அந்த லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அதை விட முக்கியமா உங்களை மாதிரியே போராட்டமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வரக்கூடிய கும்பராசிக்காரங்க உங்க நட்பு வட்டாரத்திலேயோ அல்லது சொந்த பந்தத்திலேயோ இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணி விட்டுருங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் தற்சமயம் ஜென்ம சனியோட ஆதிக்கத்துல இருக்காங்க. வாழ்க்கையில உயிரை தவிர மத்த எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் முக்கியமா சனி பகவான் கும்பராசியோட அதிபதியாவே இருந்தாலும் கும்பராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் கூட இரக்கமே காட்டாம ரொம்பவே அளவுக்கு அதிகமான வேதனைகளையும் போராட்டங்களையும் தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டே வரார். இதனால கடந்த 2-3 வருஷங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கும்பராசிக்காரங்களோட வாழ்க்கையில ரொம்பவே நெருக்கடியான காலகட்டமா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்ப தொழிலா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, உத்தியோகமாவே இருந்தாலும் சரி, பெரிய அளவுக்கான முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது கடந்த 2-3 வருஷங்களா கும்பராசிக்காரங்களுக்கு கிடைக்கவே இல்லை. தொடர்ச்சியான வீழ்ச்சிகளை மட்டுமே பெரும்பாலான கும்பராசிக்காரங்க கடந்த 2-3 வருஷங்களா சந்திச்சுட்டு வராங்க. இதுல இன்னும் கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சில கும்பராசிக்காரங்களெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கடந்த 2-3 வருஷங்களா உடல் ஆரோக்கியத்துல பெரிய அளவுல பாதிப்புகள் ஏற்பட்டு மருந்து மாத்திரைகளோடயே வாழ வேண்டிய ஒரு நெருக்கடியையும் சந்திச்சுட்டு வராங்க. இதனால பெரும்பாலான கும்பராசிக்காரங்க மனசளவுல முழுமையா உடைஞ்சு போயிட்டாங்க. போதா குறைக்கு குடும்பத்துக்கிட்ட இருந்தும் பெரிய அளவிலான ஆதரவோ அல்லது சப்போர்ட்டோ இவங்களுக்கு கிடைக்காமலே போயிடுச்சு. இப்படி தொடர்ச்சியான வேதனைகளுக்கு மத்தியில கடந்து போன மாசி மாதத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கும்பராசிக்காரங்களோட காயங்களுக்கு மருந்து போட்ட ஒரு மாதமா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது எல்லாத்தையுமே இழந்தாச்சு, இனி எதுக்காக உயிர் வாழணும் அப்படின்னு ஒரு விரக்தியான மனநிலைமையில இருந்த கும்பராசிக்காரங்களுக்கு பெரிய அளவுல நம்பிக்கையை ஏற்படுத்தின ஒரு மாதமா கடந்த மாசி மாதம் இருந்திருக்கு. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இவ்வளவு காலமா கும்பராசிக்காரங்களுக்கு கிடைக்காத ஆதரவும் அன்பும் குடும்பத்துக்கிட்ட இருந்து கடந்த மாசி மாசத்துல கிடைச்சிருக்கு. போதாக்குறைக்கு இவங்களோட நண்பர்களும் கடந்த மாசி மாசத்துல இவங்களுக்கு ஓரளவுக்கு உதவியாகவும் அனுசரணையாகவும் இருந்திருக்காங்க. இதுல நம்ம ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியது பெரும்பாலான கும்பராசிக்காரங்களோட உடல் ஆரோக்கியத்துல குறிப்பிடத்தகுந்த மாற்றத்தை ஏற்படுத்தின ஒரு மாதமாகவும் கடந்த மாசி மாதம் இருந்திருக்கு. இது கூடவே கடந்த மாசி மாசத்துல பெரும்பாலான கும்பராசிக்காரங்களுக்கு பண வரவு திருப்தியா இருந்திருக்கு. தொழில் ஓரளவுக்கு முன்னேற்றமா நடந்திருக்கு. லாபமும் இவங்க எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பாவே கிடைச்சிருக்கு. இது கூடவே கும்பராசிக்காரங்களோட குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தின ஒரு மாதமாவே கடந்த மாசி மாதம் கடந்து போயிருக்கு. இதனால சுமார் 2-3 வருஷத்துக்கு அப்புறமா கும்பராசிக்காரங்களோட முகத்துல சந்தோஷமும் மகிழ்ச்சியும் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. பிரச்சனைகளை எல்லாம் சமாளிச்சு நம்மளாலையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை பெரும்பாலான கும்பராசிக்காரங்களுக்கு வந்துருச்சு. இதனால இனி வரக்கூடிய காலங்கள்ல கும்பராசிக்காரங்க கண்டிப்பா பெரிய அளவிலான முன்னேற்றத்தை அடைய போறீங்க. சோதனைகளை எல்லாம் சாதனைகளா மாத்தி வாழ்க்கையில அடுத்த கட்டத்தை நோக்கி நகர போறீங்க.
எதனால இப்படி சொல்றேன் அப்படின்னா, பெரும்பாலான கும்பராசிக்காரங்களுக்கு கடந்த 2-3 மாதங்களாகவே ஒரு சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது தொடர்ச்சியா கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த வாய்ப்புகள் மூலமா தொடர்ச்சியா சந்திச்சுட்டு வந்த நெருக்கடிகள்ல இருந்தும் கும்பராசிக்காரங்க கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வர ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது வேலை வாய்ப்புக்காக ஏங்கிக்கிட்டு இருந்த ஒரு சில கும்பராசிக்காரங்களுக்கு கடந்த மாசி மாசத்துல வேலை வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. நிம்மதி இல்லாத குடும்ப வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வந்த கும்பராசிக்காரங்களுக்கு குடும்பத்துல இருந்து ஆதரவும் மகிழ்ச்சியும் கிடைச்சிருக்கு. போதாக்குறைக்கு ஒரு சில கும்பராசிக்காரங்க இது நாள் வரைக்கும் சந்திச்சுட்டு வந்த உடல் ஆரோக்கிய பாதிப்புகள்ல இருந்து கடந்த மாசி மாசத்துல ஓரளவுக்கு சிறப்பான விடுதலை அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. இது கூடவே பெரிய அளவுக்கு பண நெருக்கடியோ அல்லது கடன் நெருக்கடிகளோ இல்லாத ஒரு மாதமா கடந்த மாசி மாதம் இருந்திருக்கு. சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா, பெரும்பாலான கும்பராசிக்காரங்களுக்கு எப்படி எதிர்நீச்சல் போட்டு மேல வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு மன தன்னம்பிக்கையை கொடுத்த ஒரு மாதமாவே கடந்த மாசி மாதம் இருந்திருக்கு. இப்படி ஒரு சூழல்ல இந்த பங்குனி மாதத்தோட கிரக நிலைகள் கும்பராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போகுது, என்ன மாதிரியான முன்னேற்றங்களை ஏற்படுத்த போகுது அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். அந்த வகையில இந்த பங்குனி மாதத்தோட கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும்போது கடந்த மாசி மாதத்தை மாதிரியே ஒரு சில யோகங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமா இந்த பங்குனி மாதமும் இருக்க போகுது. அதாவது இந்த பங்குனி மாதம் முழுக்கவே சூரிய பகவான் உங்க ராசிக்கு இரண்டாவது வீடான குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுற மீன ராசியில ராகு பகவானோட இணைஞ்சு சஞ்சாரம் பண்ண போறார். சூரியன் இரண்டாவது வீட்டுல இருக்காரு அப்படின்னாலே பண வரவு நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு அர்த்தம். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, நீங்க சொந்த தொழில் செஞ்சாலும் சரி, வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, உத்தியோகத்திலேயே இருந்தாலும் சரி, நீங்க எதிர்பார்க்காத நேரத்துல எதிர்பார்க்காத பணம் உங்க கைகளுக்கு வந்து சேரும். அதுலயும் முக்கியமா கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் களத்திரக்காரகன் அப்படிங்கறதால பெரும்பாலான கும்பராசிக்காரங்களுக்கு உங்க வாழ்க்கை துணை மூலமா ஒரு சில உதவிகளும் ஆதாயமும் கிடைக்க போகுது. குறிப்பா இந்த உலகமே உங்களுக்கு எதிரா நின்னாலும் உங்க வாழ்க்கை துணை உங்க பக்கத்துல உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. நீங்க சோர்ந்து போகக்கூடிய காலங்கள்ல எல்லாம் உங்க வாழ்க்கை துணை கண்டிப்பா உங்களை தாங்கி பிடிப்பாங்க. இது கூடவே நீங்க இவ்வளவு நாளா சந்திச்சுட்டு வந்த குடும்ப பிரச்சனைகள்ல இருந்தும் சண்டை சச்சரவுகள்ல இருந்தும் இந்த பங்குனி மாசத்துல உங்களுக்கு முழுமையான விடுதலை கிடைக்க போகுது. ஒருவேளை கணவன் மனைவிக்கிடையே தொடர்ச்சியான பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்க தற்காலிகமா பிரிஞ்சு இருக்கீங்க அப்படின்னாலும் இந்த பங்குனி மாசத்துல நீங்க மறுபடியும் ஒண்ணு சேர்ந்து வாழக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பா உருவாகும். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, இந்த பங்குனி மாசத்துல கணவனும் மனைவியும் ஒன்னா சேர்ந்து ஏதாவது முடிவுகளை எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா சிறப்பான வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அதை விட முக்கியமா உங்க வாழ்க்கை துணை மூலமா உங்க வாழ்க்கையில சிறப்பான மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பா நடக்கும். அதே நேரம் இரண்டாவது வீட்டுல சூரிய பகவானோட இணைஞ்சு ராகு பகவானும் இருக்கிற காரணத்தால கணவன் மனைவிக்கு இடையே தொடர்ச்சியான மனக்கசப்புகள், சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். அதாவது கணவனும் மனைவியும் இந்த பங்குனி மாசத்துல எலியும் பூனையுமா சண்டை போட போறீங்க. ஆனாலும் ஒரு சில முக்கியமான முடிவுகளை ரெண்டு பேரும் சேர்ந்தே எடுக்க போறீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவாகவும் அனுசரணையாகவும் இருக்க போறீங்க. இதனால குடும்ப வாழ்க்கையில என்னதான் சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் அதையெல்லாம் மீறி ஓரளவுக்கு சந்தோஷத்தையும் மன நிம்மதியையும் இந்த பங்குனி மாசத்துல எதிர்பார்க்கலாம். அடுத்ததா இந்த பங்குனி மாசத்துல உங்களோட ஜென்ம ராசியான கும்ப ராசியில சனி, செவ்வாய், சுக்கிரன் அப்படின்னு 3 கிரகங்கள் ஒன்னா சேர்ந்து சஞ்சாரம் பண்றாங்க.
இந்த கிரக சேர்க்கை கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு சில யோகங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே நேரம் ஒரு சில நெருக்கடிகளையும் கட்டாயமா ஏற்படுத்தும். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா சுக்கிர பகவான் உங்களோட ஜென்ம ராசியில இருக்கிறதால ஒரு சில யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரம் செவ்வாய் பகவான் சனி பகவானோட இணைஞ்சு கும்பராசியில இருக்கிறதால ஒரு சில நெருக்கடிகள் அப்படிங்கிறது கட்டாயமா ஏற்படும். அதாவது சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு யோகாதிபதி அப்படிங்கறதால அவர் ஜென்ம ராசியில இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல திருமண தடைகள் முழுமையா விலகும். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இது கூடவே ஒரு சில கும்பராசிக்காரங்க வீடு வாங்கக்கூடிய யோகத்தையும், நிலங்கள் வாங்கக்கூடிய யோகத்தையும், வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகத்தையும் ஜென்ம ராசியில இருக்கிற சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா இந்த பங்குனி மாசத்துல சுக்கிர பகவான் உங்களுக்கு முழுக்க முழுக்க சாதகமான பலன்களையே கொடுப்பார். அதே நேரம் ஒரு சில ஆடம்பர செலவுகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே நேரம் செவ்வாய் பகவான் சனி பகவானோட இணைஞ்சி உங்களோட ஜென்ம ராசியான கும்பராசியில இருக்கிறதால உங்களோட முன் கோபம் 2 மடங்கு அதிகரிக்கக்கூடிய காலகட்டமா இந்த பங்குனி மாதம் இருக்கும். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு கோபம் அப்படிங்கிறது இந்த பங்குனி மாசத்துல உங்களுக்கு ஏற்படும். அந்த கோபத்தால ஒரு சில வீழ்ச்சிகளையும் நீங்க சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். இதனால கும்பராசிக்காரங்க இந்த பங்குனி மாசத்துல முடிஞ்ச அளவுக்கு உங்களோட கோபத்தை கட்டுப்படுத்த முயற்சி பண்ணுங்க. அடுத்ததா இந்த பங்குனி மாதத்தோட பிற்பகுதியில உங்களோட ஜென்ம ராசியில இருக்கிற சுக்கிர பகவான் இரண்டாவது வீடான குடும்பஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிர பகவானோட இந்த பெயர்ச்சி உங்க குடும்ப வாழ்க்கையில குறிப்பிடத்தகுந்த முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அதாவது கணவன் மனைவிக்கிடையே என்னதான் புரிதல் இருந்தாலும் ஒரு சில சண்டை சச்சரவுகளும் தொடர்ச்சியா ஏற்படும் அப்படின்னு நான் முன்னாடி சொல்லியிருந்தேன். ஆனா சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகக்கூடிய இந்த பங்குனி மாதத்தோட பிற்பகுதியில கணவன் மனைவிக்கிடையே ஏற்படக்கூடிய சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் கூட முழுமையா மறைஞ்சு போகும். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா கணவன் மனைவிக்கிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ போறீங்க. இது கூடவே சுக்கிர பகவான் குடும்பஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாகக்கூடிய இந்த பங்குனி மாதத்தோட பிற்பகுதியில நீங்க ஒரு சில ஆன்மீக சுற்றுலாக்கள் போறதுக்கும் குடும்பத்தோட சேர்ந்து இன்ப சுற்றுலாக்கள் போறதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரம் இரண்டாவது வீடான குடும்பஸ்தானத்துல ராகு பகவான் இருக்கிற காரணத்தால சொந்த பந்தங்கள் மூலமாவோ அல்லது நண்பர்கள் மூலமாவோ பெரிய அளவுக்கான உதவிகளோ அல்லது ஆதரவோ இந்த பங்குனி மாசத்துல உங்களுக்கு கிடைக்காது. சொந்த பந்தங்கள் உங்களை எதிரியா தான் பார்ப்பாங்களே ஒழிய எந்த வகையிலையும் உங்களுக்கு உதவிகரமா இருக்க மாட்டாங்க. அடுத்ததா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் என்னதான் உங்க ராசிக்கு அதிபதியாவே இருந்தாலும் அவர் ஜென்ம ராசியான கும்ப ராசியிலேயே இருக்கிறதால சுபகாரியம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளை தொடங்குறீங்க அல்லது சுபகாரியங்களை நடத்துறீங்க அப்படின்னா ரொம்பவே எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருந்துக்கோங்க. ஏன்னா உங்களோட ஜென்ம ராசியில இருக்கிற சனி பகவான் சுபகாரியங்கள்ல கடைசி நேரத்துல ஏதாவது ஒரு வகையில தடைகளை ஏற்படுத்துவார். அடுத்ததா உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இது ஜென்ம சனி ஆதிக்கம் செலுத்தக்கூடிய காலம் அப்படிங்கறதால கண்டிப்பா ஒரு சில உடல் ஆரோக்கிய பாதிப்புகள் அப்படிங்கிறது தொடர்ச்சியா இருக்கத்தான் செய்யும். அதனால கும்பராசிக்காரங்க உங்களோட உடல் ஆரோக்கியமா இருந்தாலும் சரி, உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களோட உடல் ஆரோக்கியமா இருந்தாலும் சரி, கொஞ்சம் அதிகபட்ச கவனத்தை எப்பவுமே செலுத்திட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.